இங்கிலீஷில் பேசினா இங்கிலீஷில் பேசு, தமிழில் பேசினா தமிழில் பேசு. இது பண்ணால் போதும். தமிழையும் ஆங்கிலத்தையும் கலக்காதீங்க. இந்த கலப்படத்துக்கு பேரே ஆங்கிலத்தில் தான். அந்த கலப்படத்துக்கு என்னன்னு பேர் சொல்கிறான் சொல்லுக்க பார்ப்போம். கெட்ட வார்த்தை அது. சொல்லவே கூடாது. ஒரு மொழியை இன்னொரு மொழியுடன் கலத்தல். ஏர்லி மார்னிங் பெட்லேருந்து எழுந்திருச்சு வாஷ் பண்ணி, பாத்ரூமை வாஷ் பண்ணி, கிளாஸ் ரூமை ரீச் பண்ணி, டிஃபன் பாக்ஸில் டிஃபனை பேக் பண்ணி, என்ன பண்ண இதில் பண்ணி தான். வேற நீ எடுத்து பிரித்து பாரு, எழுந்து பண்ணி. முழுமையாக சொல்கிறதே இல்லைங்க. ஈவினிங் 5 o'clock bus ஸ்டாண்டில் மீட் பண்ணுவோமா? Evening 5 o'clock bus stand லே லே மீட் பண்ணுவோம் வா, பண்ணுவோம். இவ்வளவுதான் தமிழ். தமிழை முழுமையாக பேசுங்கள். நீங்க ஆங்கிலத்தையும் சுருக்கி கொண்டீர்கள் குழந்தைகளே. இப்ப என்ன SMS அப்படின்னா short message service. Short. Where are you? அவனை வெட்டி வெயில்ல போடணும். என்ன எனக்கு இந்த மொழியை கொலை செய்யறவனை மட்டும் தாங்காதுங்க எனக்கு. நான் ஒன்று கேட்குறேன், நீ பந்தியில் உட்கார்ந்துருக்கிற, உனக்கு பாயாசமோ ஏதோ ஒரு பொரியலோ வைக்கிறாங்க, உன்னை விட்டுட்டு இன்னொருத்தனுக்கு வச்சா எப்படி வயிறு எரியும்? அதே மாதிரி தானே மொழிக்கும். அந்த வார்த்தையை விட்டுட்டு இன்னொரு வார்த்தைக்கு போற, அந்த எழுத்தை விட்டுட்டு இன்னொரு எழுத்துக்கு போற. ஒருத்தர் இறந்து போயிட்டாருங்க, ஒருத்தர் மெசேஜ் போடுறான் RIP. என்னங்க RIPனா? எல்லாமே ஷார்ட்டா.